அஜித் அவர்களோட விடாமுயற்சி திரைப்படம் தள்ளி போகிறதா? படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்கே இன்னும் ரிலீஸ் ஆகல. அதனால் வந்து குட் பேட் அக்லி திரைப்படத்துக்கு அப்புறமா தான் வந்து விடாமுயற்சி திரைப்படம் வெளியாகும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இணையதளத்தில் பேசப்பட்டு கொண்டு வருகிறது. உண்மையாலுமே தள்ளி போகிறதா இல்லை என்ன ரிலீஸ் டேட்டு, எப்போ ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற டீட்டெயிலான விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பேச போகிறோம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து குட் பேட் அக்லி திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் வந்து இவ்வளோ சீக்கிரமாக ரிலீஸ் பண்ணதற்கான மிக முக்கிய காரணம் என்னென்னா, குட் பேட் அக்லி திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து அஜித் கூட வந்து சில ஊழியர்கள் வந்து ஃபோட்டோ எடுத்தாங்க. அந்த ஃபோட்டோ வந்து இணையதளத்தில் செமையாக வந்து ட்ரெண்ட் ஆனது. அந்த ஃபோட்டோவில் இருக்க அஜித் அவர்களோட கெட்டப் தான் வந்து குட் பேட் அக்லி திரைப்படத்தோட கெட்டப். அதனால தான் வந்து கெட்டப் லீக் ஆயிடுச்சு. ஸோ அதனால் எப்படியாவது ஃபர்ஸ்ட் லுக் வந்து ரிலீஸ் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் லுக் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக வந்து குட் பேட் அக்லி திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் வந்து விடாமுயற்சி படம் ரிலீஸ் ஆகிட்டு அப்புறமா ரிலீஸ் பண்ணுற மாதிரி தான் படக்குழு வந்து பிளான் பண்ணி வச்சிருந்தாங்க. இப்போ விடாமுயற்சி படத்தை பற்றி பேசுவோம். ஸோ விடாமுயற்சி திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் வந்து ஜூலை மாதம் ஃபர்ஸ்ட் வீக் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி படக்குழு வந்து முடிவு பண்ணியிருக்காங்களாம். படத்தை வந்து தீபாவளிக்கு கன்ஃபார்ம் ரிலீஸ் பண்ண போகிறார்களாம். கண்டிப்பாக வந்து இந்த வருட தீபாவளி தலை தீபாவளியாக இருக்க போகிறது. அதே சமயம் வந்து பொங்கலும் வந்து தலை பொங்கலாக இருக்க போகிறது. இதில் எந்த மாற்றமும் கிடையாது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ அதனால் வந்து ஜூலை ஃபர்ஸ்ட் வீக் அஜித் அவர்களோட விடாமுயற்சி ஃபர்ஸ்ட் லுக் பார்க்க ரசிகர்கள் வெயிட் பண்ணுங்கள்.